Welcome to Asma kitchen. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நைட் டின்னர் வந்து மேகியில் வந்து நூடுல்ஸ் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், நம்ம ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம கடாய் அடுப்பில் வச்சு நம்ம அரைஞ்சி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டு, அது கூட வந்து நூடுல்ஸ் பொடின்னு வந்து நம்மளுக்கு கடையில் கிடைக்கும், அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டு, மேகியில் உள்ள மசாலாவையும் போட்டு கொஞ்சமாக உப்பையும் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். எதுக்கு நம்ம வந்து தக்காளியை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி போடுறோம்னா, பிள்ளைகளுக்கு சாப்பிடும்போது அந்த தக்காளி எதில் எதெல்லாம் வரும், இதே வந்து அது சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி போட்டால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் அதுகளும் நல்லா சாப்பிடுங்க. நம்ம மேகியை நல்லா போட்டு அது கூட அரை டம்ளர் தண்ணியும் ஊற்றி நம்ம வந்து நல்லா மூடி வச்சிடணும். கிளறி விட்டு அது கூட ரெண்டு முட்டையும் ஊற்றி அது கூட நம்ம வந்து கிளறி விட்டு சர்வ் பண்ணி நான் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு, விரும்பி சாப்பிட்டுச்சுங்க. நீங்களும் வந்து இதே மாதிரியே வந்து உங்கள் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் கமெண்ட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்ன போடணும்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியே நீங்களும் செய்யணும், பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். பாய், குட் நைட்டுங்க. பாப்பாவும் வீடியோ எடுக்க சொன்னால் அவளையும் வீடியோ எடுத்து பாவம் லைக்கு கேட்குறா, லைக்.